அனைவரும் தனது பிள்ளைகள் படிப்பை பற்றி அதிகமாக ஆர்வம் செலுத்தி வருகின்றனர். என் பிள்ளை டாக்டருக்கு படிக்குமா, ஐடி படிக்குமா, கம்யூனிகேஷன் ஃபீல்டுக்கு போகுமா அப்படின்னா அவங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க ஒரு தொழிலை போய் தேர்வு செய்கின்றனர். தனது ஆசைகள் பூர்த்தி அடையாத ஒரு விஷயத்தை தாயும் தந்தையும் தனது பிள்ளைகள் மீது திணிக்கின்றனர். நம்மளுக்கு அறிவுரை கூறுறோம்னு சொல்லிட்டு நிறைய படித்த அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, எதிர்காலத்தில் வாண்டட் நம்மளுக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கல்வி ரீதியாக ஒரு அசம்ஷன் பண்ணி நம்மளுக்கு ஒரு குழு கொடுப்பாங்க. அப்படி படிக்க வைக்கும்போது அவர் படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், அவர் கடைசியில் வேலைக்கு போகிறது ஒன்றா இருக்கும். முதலில் தொழில் என்பதை உயிர்ப்பற்றான தொழில்கள், பொருள்பற்றான தொழில்கள் அப்படின்னு இரண்டு வகையாக பாஸ்கரா ஜோதிட முறையில் பகுக்கப்படுகிறது. படிக்கிற பருவத்தில் அவருடைய தசாபுத்திகள் என்ன காட்டுகின்றதோ அதை பொறுத்து நீங்கள் படிக்க வைத்தால் அந்த குழந்தைக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். Astro Tamizha வாசகர்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் பிரசன்ன ஜோதிடமணி திலக் கி பாஸ்கரன், பாஸ்கரா ஜோதிட நிறுவனர். மதுரையிலிருந்து நான் வந்திருக்கேன். ஜோதிடத்தில் பலதரப்பட்ட முறைகள் இருக்குது. அதில் பாரம்பரிய ஜோதிட முறை, திருக்கணித முறை அப்படின்னு ரெண்டு இருக்குது. இந்த திருக்கணித முறையிலேயே இது வந்து நவீன கால ஜோதிட முறை. இந்த ஜோதிட முறை மற்ற முறைகளிலிருந்து சற்று விலகி துல்லியத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு புதிய முறை. இதற்கு பெயர் பாஸ்கரா ஜோதிட முறை என்று பெயர். இந்த ஜோதிட முறையில் நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்ற விஷயங்களை மிக துல்லிதமாக பலன்கள் கூறுவதற்கு மிக எளிமையான புதிய ஜோதிட முறை. இந்த முறையில் பொதுவாக அனைவரும் தனது பிள்ளைகள் படிப்பை பற்றி அதிகமாக ஆர்வம் செலுத்தி வருகின்றனர். அவர்கள் ஆர்வத்திற்கு விதி என்ற கொடுப்பினை நன்கு அமைந்துள்ளதா என்பதை அறிவதற்காண்டி ஜோதிடர்கள்ட்ட வந்து, என் பிள்ளை டாக்டருக்கு படிக்குமா, ஐடி படிக்குமா, கம்யூனிகேஷன் ஃபீல்டுக்கு போகுமா அப்படின்னா அவங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க ஒரு தொழிலை போய் தேர்வு செய்கின்றனர். அந்த தொழிலை தேர்வு செய்யும்போது ஒரு மாணவனின் ஆர்வத்தை யாரும் புரிந்து கொள்வதில்லை. தனது ஆசைகள் பூர்த்தி அடையாத ஒரு விஷயத்தை தாயும் தந்தையும் தனது பிள்ளைகள் மீது திணிக்கின்றனர்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிள்ளைக்கு ஐடி படிக்கணும்னு ஆசை, ஆனால் பேரண்ட்ஸு ஆட்டோமொபைல் போய் படி அப்படின்பாங்க. அல்லது நம்மளுக்கு அறிவுரை கூறுறோம்னு சொல்லிட்டு நிறைய படித்த அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, எதிர்காலத்தில் வாண்டட் நம்மளுக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கல்வி ரீதியாக ஒரு அசம்ஷன் பண்ணி நம்மளுக்கு ஒரு குழு கொடுப்பாங்க. அதில் இந்த குழந்தைகள் அவங்களுடைய ஒப்பீனியனை கேட்டுட்டு அதையும் வச்சுக்கிருவாங்க, அவங்க நண்பர்கள் ஒப்பீனியனையும் வச்சுக்கிருவாங்க, சுற்றத்தார் உறவினர்கள் சொல்கிறதையும் கேட்டுருவாங்க. ஒருத்தர் நல்லா வசதியாக ஒருத்தர் நல்லா இருக்காருன்னா அவர் சஜஷனை கேட்டுக்கிறார். இதை பூரா கேட்டுட்டு கடைசியில் வசதியாக ஒருத்தர் இருக்காரா அவர் சொல்ல முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் தேர்வு செஞ்சு அவங்கள போய் படிக்க வைக்கிறார். அப்படி படிக்க வைக்கும்போது அவர் படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், அவர் கடைசியில் வேலைக்கு போகிறது ஒன்றா இருக்கும். அந்த வேலையும் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் இடையில டிஸ்கண்டினியூ ஆயிரும், பணி மாற்றங்களும் ஏற்படும். அப்போ இது போன்ற இடர்பாடுகளை ஜோதிடத்தின் மூலமாக நாம் சரியான வழிகாட்டினால் எதிர்காலத்தில் வரும் சந்ததியினர் மிக சிறப்பாக தனது வாழ்க்கையை வழிகாட்ட முடியும். இது பாஸ்கரா ஜோதிட முறையில் மிக எளிமையாக கையாளப்படுகிறது. முதலில் தொழில் என்பதை இரண்டு வகையாக பாஸ்கரா ஜோதிட முறையில் பகுக்கப்படுகிறது. உயிர்ப்பற்றான தொழில்கள், பொருள்பற்றான தொழில்கள் அப்படின்னு இரு வகையாக பகுத்து, உயிர்ப்பற்று பொருள்பற்று என்றால் என்ன அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, உயிர்ப்பற்றுனா நம்மளுடைய அறிவு, ஆற்றல், திறமைகள் இதை வைத்து தொழில் செய்வது உயிர்ப்பற்றான தொழில்கள். பொருள்பற்றான தொழில்கள்னால் நம்ம ஏதாவது மெட்டீரியலை வாங்கி அதை ப்ரொடக்ஷன் பண்ணியோ அல்லது மறு உற்பத்தி பண்ணியோ அல்லது பொருளையே வாங்கி அப்படியே மாற்றி விடுறது, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு பேர் பொருள் பற்றான தொழில். இன்வெஸ்ட்டு ஒரு ஆஃபீஸ் மட்டும் போட்டுட்டு அதை வச்சு சம்பாதிக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் சம்பாதிக்கிறது உயிர் பற்றான தொழில். ஒரு உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா, ஒரு இசைக்கலைஞர் தனது திறமையை வைத்தே அவர் ஏர்னிங் பண்ணுறார். ஒரு நடிகர் தனது உடல் அழகை காட்டி ஒரு நடிகை அவர் பணம் ஈட்டுகிறார். ஒருவர் ஒரு பாடலை பாடி அந்த பாட்டின் மூலமாக வருமானம் ஏற்கிறார். ஒரு ஓவியர் ஒரு சித்திரத்தை வரைந்து அந்த சித்திரத்தின் மூலம் பணம் சம்பாதிக்கிறார். ஒரு திருமண புரோக்கர் ஆணும் பெண்ணும் ஜாதகத்தை கொடுத்து இரண்டு பேருடையும் கமிஷனை வாங்கிட்டு போடுறார். சிலர் பப்ளிக் பொது விஷயங்களில் போய் ஈடுபட்டு அதில் சம்பாத்தியம் பண்ணுறார். ஒருத்தர் பழைய பொருளை ஸ்கிராப் பண்ணதை போய் ஒருத்தர் வாங்குகிறார். ஒருத்தர் தகவல் தொடர்பு மூலமாக சம்பாதிக்கிறார். ஒருத்தர் செய்தியை ஒளிபரப்பி சம்பாதிக்கிறார். அப்போ இத்தனை விஷயங்களையும் எப்படி பகுத்து பார்ப்பது என்பது ஜோதிடர்களுக்கு இனம் புரியாத ஒரு குழப்பங்கள் உண்டு. இதில் ஒன்றாம் வீடு என்பது நம்ம சுய அறிவையும் திறமையும் உடல் அழகையும் வைத்து சம்பாதிப்பது லக்னம். ஒருவர் விலை உயர்ந்த பொருள்களை ரத்தின கற்கள், வைரம், தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் இதை வாங்கி ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாருனா, கடை வைக்கிறாருன்னா அது ரெண்டாம் பாவம். ஒருத்தர் தகவல் தொடர்பு, எழுத்து ஒப்பந்தம், டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் பண்ணி ஒரு தொழில் பண்ணுறாருன்னா அவருக்கு மூணாம் பாவம் கொரியர். அதே நாலாம் பாவம் ஒரு ரா மெட்டீரியலை வாங்கி ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு கொடுக்கறது நான்காம் பாவம். ஐந்தாம் பாவம் கலைகள், இயல், இசை, நாடகம், கலைத்துறை, இது பூரா ஐந்தாம் பாவத்தில் இருக்குது. ஆறாம் பாவங்கிறது உணவு, உடை, மருந்து, கெமிக்கல், மருத்துவம், இது சம்மந்தப்பட்ட துறைகள் ஆறாம் பாவத்தில் இருக்குது. பொது பொதுத்துறை, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான துறைகள் பூரா ஏழாம் வீட்டில் இருக்குது. விபத்து, சேதம், ஆப்ரேஷன், கடத்தல், கொலை செய்தல், இது பூரா எட்டாம் வீட்டில் இருக்குது. ஒருத்தர் மதம் சம்மந்தப்பட்ட போதகர், கல்வி ஆசிரியர், ப்ரொஃபஸர், ஸ்ட்ரெஸரியில் வேலை பார்க்குறவர், இவங்கெல்லாம் ஒன்பதாம் வீடு. பத்தாம் வீடுங்கிறது நல்ல ஒரு பெரிய நிறுவனத்தை வைத்து நடத்துபவர் பத்தாம் பாவம். பதினோராம் பாவம் என்டர்டைன்மெண்ட்டான பிஸ்னஸ். பன்னிரெண்டாம் பாவம் இன்வெஸ்ட்மெண்ட், ரீபேமெண்ட், சீக்ரெட் ஆக்டிவிட்டீஸ், இது சம்மந்தமான தொழில். இப்படி பன்னிரெண்டு பாவங்கள் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இந்த இடத்துல இருக்குது. இதில் ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்றுங்கிற வீடுகள் உயிர்ப்பற்றான தொழிலை தன்னகத்தே வைத்துள்ளது. ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் வீடுகள் பொருள்பற்றான தொழில்களை தன்னகத்தே வைத்திருக்கு. ஒருத்தருக்கு படிக்கிற பருவத்தில் அவருடைய தசாபுத்திகள் என்ன காட்டுகின்றதோ அதை பொறுத்து நீங்கள் படிக்க வைத்தால் அந்த குழந்தைக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உதாரணமாக ஒருத்தர் இன்ஜினியரிங் படிக்க போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு திசாபுத்தி நாலு பத்தை காட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் அவருக்கு இன்ஜினியரிங்கில் இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த இன்ஜினியரிங்கை படிப்பார். படிக்கும்போது அந்த நாலு பத்து வேலை செஞ்சதுனால அந்த திசாபுத்தி வரைக்கும் அந்த இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருப்பார். அவர் படிப்பை முடிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அடுத்து ஒரு தசை மாறும் இல்லையா? அந்த தசை மாறும்போது நாலு பத்து காட்டும்போது இன்ஜினியரிங் ஃபீல்டில் அவர் இருந்தார். அவருக்கு இந்த மூணு பத்து மூணு ஒம்பது திசாபுத்தி அடுத்த புத்தி வரும்போது இந்த நாலு பத்துக்கு பன்னிரெண்டாம் வீடாக அமையினால அவர் இன்ஜினியரிங் ஃபீல்டை விட்டு தகவல் தொடர்பு சம்பந்தமான ஃபீல்டுக்கு அவர் மாறிடுவார். இதை நாம் முன்கூட்டியே அறிந்திருந்தால் அவருக்கு தகவல் தொடர்பு துறையை நாம் சிபாரிசு செய்திருக்கலாம். அதன் மூலம் அவர் அடுத்து வரும் திசையை அதை கண்டினியூ பண்ணுவார். இப்போ ரன்னிங் திசை நாலு பத்தை காட்டும்போது அவர் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அல்லது நாலு வருஷம் படிப்பார். படித்து முடிந்து ப்ரா ப்ராக்டிஸ்க்கு போவார். அது ஒரு ரெண்டு வருஷம் நடக்கும். அப்போ இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே அந்த திசை எண்டாயிருச்சுன்னா அவர் அடுத்த திசையில் அந்த தொழிலுக்கு போக முடியாது. அப்போ இதை நம்ம முன்கூட்டி அறிஞ்சு சொன்னோம்னா வரும் வாடிக்கையாளருக்கு நாம் தெளிவான பாதையை நாம் காட்ட இயலும். ஆகையால் நாம் ஜோதிடத்தின் மூலமாக நம்மளால் இயன்ற அளவு வரும் வாடிக்கையாளருக்கு சரியான வழியை காட்டினால் அவர் திடமாக நம்பி அதில் இறங்க முடியும். அவருடைய எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும். நாம் ஒன்றை நினைத்து செய்யும்போது மற்றவர்கள் யோசனையை கேட்டு நாம் இறங்கினால் அது தவறான பாதையில் கொண்டு சென்றுவிடும். ஆகவே நம்மளுக்கு என்ன கொடுப்பினை உள்ளது என்பதை நாம் உணர்ந்து தான் செயல்பட வேண்டும். பத்து லாரி வாங்கி அவர் ஒரு தொழில் பண்ணி அவர் சம்பாதிக்கிறது லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறதும், அதே ஐம்பது பைசா ஊறுகாய் விற்று சம்பாதிக்கிறவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொழில் ரீதியாக அவருக்கு கொடுப்பினை நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஐம்பது பைசா ஊறுகாய் விற்றவர் அவர் கோடீஸ்வரன் ஆவார். அதில் அந்த தொழிலில் அவர் நல்லா சிறந்து விளங்குவார். இவர் வண்டிகள் வ நூறு வண்டி வச்சுருந்தாலும் அவரால் சிறந்து வர முடியலை, கடைசியில் கஷ்டப்படுறாரு அப்படின்னா அவருடைய கொடுப்பினை அந்த லாரி ஓட்டணுங்கிற பிராப்தம் இருந்தாலே அவர் லாரி ஓட்ட முடியும். அதுக்காண்டி டிரான்ஸ்போர்ட் ஓனராக எல்லாருமே காசு இருக்குன்னா ஆயிட முடியாது. அதனால் நம்மளுக்கு என்ன இருக்குது இல்லை என்பதை முதலில் அறிந்த பின்பே நாம் கல்வியை தீர்மானிக்கிறது முதல் கடமையாகும். அதன் பின் அந்த துறையில் நமக்கு ஆர்வம் இருக்கின்றதா என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நாம் ஆர்வமற்ற ஒரு துறையை எடுத்தாலும் அது தவறான பாதைக்கு கொண்டு செல்லும். ஆகவே நாம் பாவங்களை வைத்துத்தான் ஒருவருடைய படிப்பை தீர்மானிக்க வேண்டும். பாஸ்கரா ஜோதிட முறையில் பாவகணிதங்கள் முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. பாவகணிதங்கள் தான் சில நிமிடங்களில் பிறக்கும் குழந்தைகளுக்கு இரு வேறுபட்ட பாவங்கள் அமையும். அனைத்து ஜோதிட முறையிலும் கிரகங்களை மையமாக வைத்து பலன் கூறுவதால் அது கிரகங்கள் அன்றைய தினத்தில் பிறந்த அனைவருக்கும் ஒரே கிரக நிலைதான் அமையும். இரு வேறுபட்ட கிரக நிலைகள் அமையாது. ஆகையால் அந்த கிரக நிலையை வைத்து பலன் கூறினோமானால் நமது பலன்கள் தவறாக போய்விடும் என்பது திண்ணம்.